வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சுங்குடி சாரி தான். நம்ம நிறைய சுங்குடி சாரி பார்த்துருக்கோம். இந்த சாரில ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. அது என்ன நீங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த சுங்குடி சாரில வந்து பாந்தினி சாரி தான் இது. நம்ம நிறைய பாந்தினி சாரி பார்த்துருப்போம். அதுல வந்து பார்டர் அவ்வளவா இருக்காது, ஒரு பிளேனா கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா அந்த பாடியில இருக்க அதே மாதிரி டிசைன் தான் இங்கேயும் இருக்கும். ஆனா இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பார்டர் அழகா ஒரு ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அந்த கலர் காம்பினேஷனுக்கு ஏத்த மாதிரி, அதாவது அதுல பாடியில என்ன கலரோ அதுக்கு காம்பினேஷன் காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கலர்ல கொடுத்துருக்க சாரீ எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். இது ஹண்ட்ரட் கவுண்ட் சாரி. இது வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா ஜரி பார்டர்ல உள்ள பிளவுஸ் கொடுப்பாங்க. அது எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ் நீங்க பே பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம். அதனால தான் நம்ம டிஸ்பிளே பண்ணல. வேண்டாட்டா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் சாரி மட்டுமே வாங்கிக்கலாம். இதுல வந்து நிறைய கலர் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்டர் டிசைனுமே ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. அப்படி நமக்கு நல்லா தெரிகிற மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. இது வாஷ் பண்றது நீங்க நார்மல் வாஷ் தான் பண்ணணும். மிஷின் வாஷ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. ஒருவேளை நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்க கொடுக்குற இந்த சப்போர்ட் தான், அதாவது நீங்க லைக் பண்றது கமெண்ட் பண்றது தான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். உங்களோட சப்போர்ட்டுக்கும் இனிமேல் கொடுக்க போற சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.